நீங்கள் எப்போதாவது இரவின் நிசப்தத்தில் தூரத்தில் இருந்து கேட்கும் ஒரு சோகமான ஓலத்தை கேட்டிருக்கிறீர்களா? அந்த ஓலம் உங்கள் இதயத்தை உறைய வைக்கும் ஒரு மரண ஓலம் என்றால்? ஐரிஷ் நாட்டுப்புறக் கதைகளின் மர்மங்கள் நிறைந்த உலகிற்கு உங்களை வரவேற்கிறோம். இன்று நாம் காணவிருப்பது வெறும் கட்டுக்கதை அல்ல, அயர்லாந்து மக்களின் கலாச்சாரத்தில் ஆழமாக வேரூன்றியிருக்கும் ஒரு அமானுஷ்ய சக்தியைப் பற்றி. வரவிருக்கும் மரணத்தை தனது ஓலத்தின் மூலம் அறிவிக்கும் பான்ஷீ, மரண ஓலத்தின் தூதுவன் பற்றி தெரிந்து கொள்ள நீங்கள் தயாரா? பான்ஷீ என்றால் யார்? அதன் ஓலம் யாருக்கெல்லாம் கேட்கும்? அதன் பின்னால் இருக்கும் மர்மங்கள் என்ன? வாருங்கள், அயர்லாந்தின் மூடுபனி நிறைந்த இரவுகளுக்குள் பயணித்து இந்த மர்மமான ஆவியின் கதையை முழுமையாகக் காணலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். வாங்க, அது என்னன்னு பாப்போம். நான் லிசா. நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Kala Chakaram வழங்கும் மர்மங்கள் முடிவதில்லை. பான்ஷீ, இந்த ஒற்றை சொல் செவிகளில் விழுந்ததும் நம்முடைய இதயத்தின் ஆழத்தில் எங்கிருந்தோ ஒருவிதமான அச்சமும் விவரிக்க முடியாத மர்மமும் மெல்லப் படரத் தொடங்குகிறது அல்லவா? பல நூற்றாண்டுகளாக தலைமுறை தலைமுறையாக அயர்லாந்தின் கிராமப்புறங்களில் இரவோடு இரவாக கிசுகிசுக்கப்படும் இந்த கதைகளின் தொடக்கப்புள்ளி அதன் பேரிலேயே மறைந்திருக்கிறது. சரி, வாருங்கள், அந்த பெயரின் வேர்களுக்குள் ஒரு பயணம் சென்று பான்ஷீ என்ற சொல் எப்படி பிறந்தது என்பதைக் காண்போம். இந்தச் சொல் பண்டைய ஐரிஷ் மொழியான கேலிக் மொழியிலிருந்து உருவானது. பான்ஷீ என்பதை நாம் பிரித்துப் பார்த்தால் பான் மற்றும் ஷி என இரண்டு வார்த்தைகள் கிடைக்கும். பழைய கேலிக் மொழியில் பான் என்றால் பெண் என்று பொருள். ஷி என்பது தேவதை அல்லது மறைக்கப்பட்ட உலகத்தைச் சேர்ந்தவர் என்பதை குறிக்கும். குறிப்பாக அயர்லாந்து நாட்டுப்புறக் கதைகளில் குறிப்பிடப்படும் தேவதைகள் வாழும் சிறிய பசுமையான மலைக்குன்றுகளையே ஷி என்று அழைப்பார்கள். ஆக பான்ஷீ என்றால் தேவதைகளின் உலகத்தைச் சேர்ந்த பெண், அல்லது இன்னும் விளக்கமாகச் சொன்னால் தேவதைகள் வாழும் மலைக்குன்றின் பெண் என்பதே அதன் உண்மையான பொருளாகும். காலப்போக்கில் இந்த இரண்டு வார்த்தைகளும் இணைந்து பான்ஷீ என்ற ஒரே சொல்லாக உருமாறியது.
கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை நீளும் பச்சை பசேல் புல்வெளிகளும், காலையின் மூடுபனி எப்போதும் தவழ்ந்து விளையாடும் புராதனமான மலைக்குன்றுகளும் நிறைந்த அயர்லாந்தின் நிலப்பரப்பை கற்பனை செய்து பாருங்கள். அந்தக் காலத்தில் வாழ்ந்த அயர்லாந்து மக்கள் அங்கே சிதறிக் கிடந்த அந்தச் சின்னஞ்சிறிய குன்றுகளையும் பழங்கால புதைமேடுகளையும் வெறும் மண்மேடுகளாகப் பார்க்கவில்லை. மாறாக அவை மானிடர்கள் வாழும் உலகிற்கும் மறைந்து வாழும் தேவதைகளின் மாய உலகிற்கும் இடையேயான ஒரு மர்மத் திரை விலகும் இடம் என்று ஆழமாக நம்பினார்கள். ஒவ்வொரு குன்றும் தேவதைகளின் அரண்மனை என்றும் அவர்களின் வீடு என்றும் புனிதமாகக் கருதப்பட்டது. இந்த நம்பிக்கையின் நீட்சியாகத்தான் அந்த குன்றுகளிலிருந்து, அதாவது தேவதைகளின் இல்லத்திலிருந்து வெளிப்படும் ஒரு பெண் ஆவிதான் பான்ஷீ என்று அடையாளப்படுத்தப்பட்டாள். அவள் அந்த மறைக்கப்பட்ட உலகின் தூதுவராக, அந்த புனிதமான இடத்தின் ஆன்மாவாகவே மக்களால் பார்க்கப்பட்டாள். பான்ஷியை தேவதைகளின் உலகத்தோடு இணைக்கும் இந்த நம்பிக்கை ஒரு புறம் இருந்தாலும், அதன் உண்மையான ஆணிவேர் இன்னும் ஆழமான, உணர்வுபூர்வமான தளத்தில் அமைந்திருக்கிறது. இதன் வேர்கள் வெறும் கற்பனையில் அல்ல, நிஜமான மனித உணர்வுகளிலும் பழக்க வழக்கங்களிலும் புதைந்துள்ளன. நாம் இப்போது அயர்லாந்தின் சரித்திரத்தில் அழியாத தடம் பதித்த ஒரு பழமையான, சக்தி வாய்ந்த ஒரு சடங்கைப் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த வழக்கம் கீனிங் என்று அழைக்கப்பட்டது. அதன் நேரடித் தமிழாக்கம் ஒப்பாரி வைத்து அழுவது. ஆனால் கீனிங் என்பது நாம் நினைப்பது போல் ஒரு சாதாரண ஒப்பாரி அல்ல. அது ஒரு கலையாகவே பார்க்கப்பட்டது. ஒரு துக்க நிகழ்வில் இறந்தவரின் புகழையும் அவர் இல்லாததால் ஏற்பட்ட இழப்பின் வலியையும் சோகம் நிறைந்த பாடல்களாக, நீளமான ஓலங்களாக வெளிப்படுத்தும் ஒரு வழக்கம். அது வெறும் அழுகை அல்ல, அது ஒரு சோகக் கலையின் வெளிப்பாடு. பழங்கால அயர்லாந்தில் ஒரு குடும்பத்தில் மரணம் நிகழ்ந்துவிட்டால் அந்த வீட்டைச் சுற்றி ஒரு கனத்த மௌனம் சூழ்ந்திருக்கும். அந்த மௌனத்தை கிழித்து துக்கத்தை வெளிக்கொண்டு வர ஒரு வழக்கம் இருந்தது. அப்போதுதான் கீனர்கள் என்று அழைக்கப்பட்ட அந்தப் பெண்கள் அங்கே வருவார்கள். இவர்கள் துக்கத்தின் சுமையை ஒட்டுமொத்த சமூகத்துக்காகவும் சுமக்கும் பெண்களாக கருதப்பட்டனர். அவர்கள் கூலிக்காக அழுபவர்கள் அல்ல. மாறாக ஒரு ஆன்மாவை அதன் அடுத்த உலகப் பயணத்திற்கு வழியனுப்பி வைக்கும் புனிதமான கடமையைச் செய்பவர்கள். இறந்தவரின் உடலைச் சுற்றி அமர்ந்து தங்கள் தலைமுடியை விரித்துப் போட்டுக்கொண்டு அவர்கள் ஒருமித்த குரலில் இதயத்தைப் பிளக்கும் ஓலத்தை எழுப்புவார்கள். அந்த ஓலத்தில் இறந்தவரின் வாழ்க்கை, அவரின் பெருமைகள், அவரின் பிரிவால் ஏற்படும் துயரம் என ஒரு முழுமையான சரித்திரமே சோக ராகமாக பாடப்படும்.
தங்களின் மார்பில் அடித்துக்கொண்டு அவர்கள் தங்களின் ஆழ்ந்த துயரத்தை வெளிப்படுத்துவார்கள். இப்போதுதான் பல ஆராய்ச்சியாளர்கள் ஒரு சுவாரஸ்யமான கோட்பாட்டை முன்வைக்கிறார்கள். அவர்கள் என்ன கூறுகிறார்கள் என்றால், நிஜத்தில் ஒப்பாரி வைத்து அழுத இந்த மனிதப் பெண்களின் ஆன்ம வடிவம்தான் பான்ஷீ. நாளடைவில் இந்த ஒப்பாரிப் பெண்களின் வருகையே மரணத்தின் வருகையாக பார்க்கப்பட்டது. அவர்கள் வந்துவிட்டார்கள், இனி அழுகைதான் என்ற எண்ணம் ஆழமாக வேரூன்றியது. இந்த நிஜப் பெண்களின் உருவம் தலைமுறை தலைமுறையாக கடத்தப்பட்ட கதைகளில் மரணம் நெருங்குவதை முன்கூட்டியே அறிவிக்கும் ஓர் அமானுஷ்ய சக்தியாக, ஓர் ஆவியாக, அதாவது பான்ஷியாக உருமாற்றம் அடைந்திருக்கலாம் என்கிறார்கள். நிஜத்தில் வாழ்ந்த பெண்களின் நிழல்தான் காலப்போக்கில் நிழலுலகின் தூதுவராக மாறியது. பான்ஷியின் சோகமான ஓலத்தைப் பற்றி பேசிவிட்டோம். இப்போது நம் மனதில் எழும் அடுத்த முக்கியமான கேள்வி, சரி, ஒருவேளை அந்த ஓலத்திற்குச் சொந்தக்காரியை நேரில் காண நேர்ந்தால் அவள் எப்படி இருப்பாள்? அவளின் உருவம் நம்மை அச்சுறுத்துமா அல்லது பரிதாபப்பட வைக்குமா? இந்தக் கேள்விக்கான பதில் பான்ஷியின் கதையில் இருக்கும் மிகப்பெரிய மர்மமும் சிக்கலும் கூட. ஏனென்றால் அவளுக்கென ஒரு நிரந்தரமான ஒற்றை உருவம் என்று எதுவுமே கிடையாது. அவளைக் கண்டதாக சொல்லும் ஒவ்வொருவரின் சாட்சியமும் வெவ்வேறாக இருக்கிறது. நிழலைப் போல நழுவிச் செல்லும் அதன் தோற்றம் காண்பவரின் மனநிலையைப் பொறுத்தோ அல்லது அது கொண்டுவரும் செய்தியின் தன்மையைப் பொறுத்தோ மாறுபடலாம் என்று நம்பப்படுகிறது. இருப்பினும் தலைமுறை தலைமுறையாகச் சொல்லப்பட்டு வரும் ஆயிரக்கணக்கான கதைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது பொதுவாக அவள் மூன்று பிரதானமான தோற்றங்களில் ஒன்றில் காட்சியளிப்பதாக ஒருமித்த கருத்து நிலவுகிறது. முதல் தோற்றம், ஒரு இளம் கன்னி, நீண்ட வெள்ளை அல்லது செந்நிற கூந்தலோட வெள்ளை உடை அணிந்த ஒரு பேரழகியா தோன்றுவாள். ஒருவேளை அந்த குடும்பத்துல இளம் வயதில் இறந்த பெண்ணோட ஆவியாக இவள் இருக்கலாம். இரண்டாவது தோற்றம், ஒரு கண்ணியமான பெண்மணி. ஒரு தாயின் தோற்றத்தில சாம்பல் அல்லது பச்சை நிற ஆடையோட காட்சியளிக்கலாம். மூன்றாவது தோற்றம், அச்சமூட்டும் மூதாட்டி. இதுதான் ரொம்ப பொதுவா சொல்லப்படுற மற்றும் பயங்கரமான தோற்றம். கூன் விழுந்த ஒல்லியான உடம்பு, காற்றில் பறக்கும் நீண்ட வெள்ளை முடி, கிழிந்த கருப்பு ஆடை, இடைவிடாமல் அழுததால அவளோட கண்கள் ரத்தம் மாதிரி சிவந்து காணப்படும். சில கதைகள்ல அவங்க நீண்ட தலைமுடியை ஒரு வெள்ளிச் சீப்பால சீவிக்கிட்டு இருப்பான்னு சொல்றாங்க. அந்த சீப்ப மட்டும் யாராவது தப்பித்தவறி எடுத்துட்டா அவங்க வாழ்க்கையில துன்பம் நிச்சயம்னு ஒரு நம்பிக்கையும் இருக்கு.
ஆனா இந்த உருவத்தை விட பான்ஷியோட முக்கியமான அடையாளம் அதோட ஓலம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, பான்ஷீ யாரையும் கொல்லாது, அது மரணத்தை ஏற்படுத்தாது. ஆனா வரப்போற மரணத்தை முன்னாடியே அறிவிக்கும் ஒரு தூதுவன். அதோட அழுகுரலை பலவிதமா விவரிக்கிறாங்க. காற்றோட ஊளைச் சத்தம் மாதிரி ஒரு மெல்லிய சோக கீதம், அல்லது ஒரு குழந்தையோட அழுகுரல் மாதிரி, அல்லது ஒரு பெண் வலியில அலறுவது போன்ற சத்தம், இல்லனா நெஞ்ச பிளக்கிற மாதிரி ஒரு ஒப்பாரி ஓலம். இந்த ஓலம் ராத்திரி நேரத்துல மரணம் நிகழப்போற வீட்டைச் சுற்றி கேக்கும்னு சொல்லப்படுது. ஒரே ஒரு பான்ஷீ ஓலமிட்டா அந்த குடும்பத்துல ஒரு மரணம் நிகழப்போகுதுன்னு அர்த்தம். ஆனா பல பான்ஷீக்கள் ஒன்னா சேர்ந்து ஓலமிட்டா அது ஒரு மாபெரும் தலைவர் அல்லது ஒரு புனிதரோட மரணத்தை குறிப்பதா ஐரிஷ் மக்கள் நம்புறாங்க. சரி, இந்த பான்ஷியோட ஓலம் எல்லாருக்கும் கேக்குமா? எல்லா குடும்பத்துக்கும் பான்ஷீ வருமா? இல்லை. இதுதான் பான்ஷீ கதைகள்ல இருக்கிற முக்கியமான அம்சம். பான்ஷீ தூய கேலிக் வம்சாவளியைச் சேர்ந்த, அதாவது ஓ அல்லது மேக் னு தொடங்குற பழமையான ஐரிஷ் குடும்பங்களுக்கு மட்டும்தான் சொந்தமானவள்னு ஒரு ஆழமான நம்பிக்கை இருக்கு. ஓநீல், ஓபிரையன், ஓகானர், ஓ கிரேடி மாதிரி குடும்பங்களுக்கு அவங்களுக்கென ஒரு பான்ஷீ இருக்குமாம். இதனால பான்ஷியை ஒரு தீய சக்தியா பார்க்காம ஒரு குடும்பத்தோட பாதுகாவல் ஆவியா பார்க்கறாங்க. தன்னோட குடும்பத்துல ஒருத்தரோட உயிர் பிரியப் போகுதேன்ற துக்கத்தை தான் அது தன்னோட ஓலத்தின் மூலமா வெளிப்படுத்துது. இதெல்லாம் வெறும் கட்டுக்கதைன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா அயர்லாந்தோட சரித்திரத்திலேயே பான்ஷீ பத்தின பதிவுகள் இருக்கு. பான்ஷீ கதைகள் வெறும் நாட்டுப்புறக் கற்பனைகள் அல்ல. அவை அயர்லாந்தின் சரித்திரத்தோடு எவ்வளவு ஆழமாக பின்னிப் பிணைந்தவை என்பதற்கு மிகச்சிறந்த உதாரணம் ஒன்றுண்டு. சரித்திரத்தின் பக்கங்களை புரட்டிப் பார்த்தால், அயர்லாந்து தேசத்தின் மாபெரும் பேரரசர்களில் ஒருவராகப் போற்றப்படும் பிரையன் போருவின் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தைக் காணலாம். ஆண்டு ஆயிரத்து பதினான்கு. அயர்லாந்தின் தலைவிதியையே மாற்றக்கூடிய கிளாண்டார்ஃப் என்ற மாபெரும் போருக்குப் படைகள் தயாராகிக் கொண்டிருந்த நேரம். அந்தப் போருக்குத் தலைமை தாங்கிச் செல்வதற்கு முந்தைய இரவு அரசர் பிரையன் போரு ஆழ்ந்த சிந்தனையில் இருந்தபோது அவருடைய குலத்தின் காவல் தேவதையாகவும் பிரத்யேக பான்ஷியாகவும் கருதப்பட்ட ஈவல் ஓய்ப்ஹெல் என்ற ஆவி அவருக்கு முன் தோன்றியதாக ஒரு பழங்கதை மிகத் தத்ரூபமாகக் கூறுகிறது. அவள் ஆற்றங்கரையில் ரத்தம் தோய்ந்த கவசங்களைச் சுத்தம் செய்து கொண்டே அரசரைப் பார்த்து, நாளைய போரில் உனது படைகள் வெற்றி பெறுவது உறுதி. ஆனால் அந்த வெற்றிக்கு நீ விலையாகக் கொடுக்கப் போவது உனது உயிரைத்தான் என்று தன் மரண ஓலத்தின் மூலம் முன்னறிவித்ததாக அந்த இதிகாசக் கதை விவரிக்கிறது. அரசரின் மகத்தான வெற்றிக்காகவும் அதே சமயம் அவரின் தவிர்க்க முடியாத வீர மரணத்திற்காகவும் அவள் அன்று இரவு முழுவதும் ஒப்பாரி வைத்ததாகச் சொல்லப்படுகிறது. பான்ஷீக்கும் அயர்லாந்தின் பெருங்குடி மக்களுக்கும் இடையேயான உறவு எவ்வளவு மரியாதைக்குரியதாக, ஏன் சில நேரங்களில் அச்சத்திற்குரியதாக இருந்தது என்பதற்கு மற்றொரு கதை உண்டு. இது அயர்லாந்தின் பழம்பெரும் அரச வம்சங்களில் ஒன்றான ஓனீல் குடும்பத்தைப் பற்றியது. அவர்களுக்குச் சொந்தமான சரித்திரப் புகழ்பெற்ற ஷேன் கோட்டையில் அந்தக் குடும்பத்தின் பிரத்யேக பான்ஷீக்காகவே ஒரு தனி அறை ஒதுக்கப்பட்டிருந்ததாக கூறப்படுகிறது. அந்த அறை அவளின் இருப்பிடமாகவும் புனிதமான இடமாகவும் கருதப்பட்டது. அதன் கதவுகள் எப்போதும் பூட்டியே இருக்கும். ஒருவரும் உள்ளே செல்லத் துணிவதில்லை. அது அந்த அமானுஷ்ய சக்திக்காக மனிதர்கள் கொடுத்த மரியாதை. ஆனால் ஒருமுறை கோட்டையில் விருந்தினர்களின் கூட்டம் அலைமோதிய போது வேறு வழியின்றி அந்த அறையைத் திறந்து சில விருந்தாளர்களை அங்கே தங்க வைத்திருக்கிறார்கள். மனிதர்களின் நடமாட்டம் அந்த அறையின் அமைதியை குலைத்தது. அந்தச் செயல் அதன் காவல் ஆவியின் புனிதத்தை அவமதிப்பதாக அமைந்தது. அதன் விளைவு மிகக் கோரமாக இருந்தது. தனது இல்லம் களங்கப்படுத்தப்பட்டதால் கோபம் கொண்ட அந்த பான்ஷீயின் ஓலம் அன்று இரவு துக்கமாக ஒலிக்கவில்லை, மாறாக சீற்றமாக ஒலித்ததாகச் சொல்கிறார்கள். அடுத்த சில மணி நேரங்களிலேயே அந்த அறையிலிருந்து பற்றிய தீ மளமளவெனப் பரவி கோட்டையின் பெரும் பகுதியை சாம்பலாக்கியது. இது அந்த பான்ஷீயின் பழிவாங்கும் செயல் என்றே இன்றுவரை நம்பப்படுகிறது. ஆயிரத்து பதினான்காம் ஆண்டு போர்க்களத்தில் மாவீரன் பிரையன் போருவின் மரணத்தை முன்னறிவித்ததாக கூறப்படும் ஓலத்திலிருந்து இன்று வரை பான்ஷீயின் கதை அயர்லாந்து மக்களின் நம்பிக்கைகளில் ஓர் அழியாத இடத்தை பிடித்துள்ளது. இன்றைய நவீன உலகில் பான்ஷீயின் கதைகள் நம்மில் பலருக்கு நாட்டுப்புற கற்பனையாகத் தெரியலாம். ஆனால் அது வெறும் பேய்க்கதை அல்ல. அது மரணத்தின் மீதான மரியாதை, குடும்பப் பிணைப்பின் ஆழம், தலைமுறைகளைக் கடந்து வரும் முன்னோர்களின் ஆன்மாவுடனான தொடர்பு என பல விஷயங்களை நமக்கு உணர்த்தும் ஒரு சக்தி வாய்ந்த சின்னம். மொத்தத்தில் பான்ஷீ ஒரு தீய ஆவி இல்லை. அவள் தன் குடும்பத்திற்காக கண்ணீர் சிந்தி மரணத்தின் வாசலில் நின்று தன் துயரத்தை வெளிப்படுத்தும் ஒரு சோகமான தூதுவன். அதன் ஓலம் அயர்லாந்தின் இரவுகளில் ஒரு மர்மமான மெல்லிய இழையாகப் பயணித்துக் கொண்டே இருக்கிறது.
பான்ஷீயின் இந்த மர்மமான உலகிற்குள் எங்களுடன் பயணித்ததற்கு மிக்க நன்றி. இது போன்ற உலகெங்கிலும் மறைந்திருக்கும் ஆயிரக்கணக்கான கதைகளையும் மர்மங்களையும் விசித்திரமான நம்பிக்கைகளையும் நாங்கள் தொடர்ந்து உங்கள் முன் கொண்டு வரவிருக்கிறோம். எங்களின் அடுத்தடுத்த அப்டேட்களை நீங்கள் தவறவிடாமல் பார்க்க உடனடியாக நமது யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கீழே இருக்கும் அந்த சிகப்பு நிற சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி அருகில் தோன்றும் மணி அடையாளத்தையும் பெல் ஐகான் கிளிக் செய்து ஆல் என்பதை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் நாங்கள் பதிவிடும் ஒவ்வொரு காணொளியும் உடனடியாக உங்களை வந்தடையும். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் கொடுங்கள். பான்ஷீ பற்றிய உங்கள் கருத்துக்களையும் நீங்கள் கேள்விப்பட்ட வேறு மர்மமான கதைகளையும் கீழே கமெண்ட் பகுதியில் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு கமெண்ட்டும் எங்களுக்கு மிகப்பெரிய உத்வேகம். அடுத்த காணொளியில் மேலும் ஒரு சுவாரஸ்யமான மர்மத்துடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இணைந்திருங்கள்.